உடுமலையில் கிராம நிர்வாக அலுவலர் மரணத்துக்கு நீதி கேட்டு கிராம நிர்வாக அலுவலர்கள் போராட்டம். tiruppur மாவட்டம் உடுமலை அடுத்துள்ள கணக்கம்பாளையம் கிராம நிர்வாக அலுவலராக பணியாற்றி வந்தவர் கருப்புசாமி. இவர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தன்னுடைய குலநாயக்கன்பட்டியில் உள்ள வீட்டில் தற்கொலை செய்து கொண்டார். இதுகுறித்து கோமங்கலம் போலீசார் தற்கொலை வழக்கு பதிவு செய்தனர். இதற்கிடையில் கருப்புசாமி தான் கைப்பட எழுதிய மரண வாக்குமூலம் கிடைக்கப்பெற்றது. மரண வாக்குமூலத்தில் தன்னுடைய சாவுக்கு காரணம் கிராம நிர்வாக உதவியாளர் சித்ரா, மக்கள் மித்திரன் ஆசிரியர் மணி ஆகியோர்தான் காரணம் என எழுதியிருந்தார். இந்த நிலையில் உடுமலை வட்டாட்சியர் அலுவலகம் பகுதியில் கிராம நிர்வாக அலுவலர் கூட்டமைப்பு சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கருப்புசாமியின் மரணத்திற்கு நீதி கேட்டும், இறப்பிற்கு காரணமான இருவரையும் உடனே கைது செய்ய வேண்டும் எனவும், தற்கொலை வழக்கை கொலை வழக்காக மாற்ற வேண்டும் எனவும் வலியுறுத்தி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்தில் உடுமலை டிஎஸ்பி சுகுமாரன் மற்றும் வட்டாட்சியர் சுந்தரம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது கருப்புசாமியின் மரணத்திற்கு நீதி கிடைக்கும் வரை போராட்டத்தை கைவிடமாட்டோம் என கிராம நிர்வாக அலுவலர்கள் தெரிவித்தனர். தர்ணா போராட்டத்தின் போது தமிழக காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோஷங்களை எழுப்பினர். கிராம நிர்வாக அலுவலர்கள் தர்ணா போராட்டத்தால் உடுமலை வட்டாட்சியர் அலுவலகம் பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
tiruppur மாவட்டம் உடுமலைப்பேட்டை வட்டம் கணக்கம்பாளையம் கிராம நிர்வாக அலுவலராக பணியாற்றி வந்த திரு கருப்புசாமி என்பவர் இரண்டு தினங்களுக்கு முன்பு தற்கொலை செய்து கொண்டார். மேற்படி சம்பவம் தொடர்பாக கோமங்கலம் காவல்துறையினர் சாதாரண வழக்காக வழக்கு பதிவு செய்துள்ளனர். அதன் பின்பு மறுநாள் அவர் கைப்பட எழுதி வைத்த மரண வாக்குமூலம் கடிதம் ஒன்று கிடைத்தது. அதில் என் சாவுக்கு இரண்டு நபர்கள் தான் காரணம் என எழுதி வைத்துள்ளார். அதில் அவருடைய கிராம உதவியாளர் சித்ராவும் மக்கள் மித்திரன் பத்திரிகை ஆசிரியர் மணியன் என்பவரும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது கிடைக்கப்பெற்ற பின்பு தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக அந்த வழக்கை கொலை வழக்காக மாற்றும்படி நாங்கள் கோரிக்கை வைத்துள்ளோம். மேலும் அந்த இரண்டு நபர்கள் இரண்டு நபர்கள் மீது நடவடிக்கை எடுத்து கைது செய்யும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.